வணக்கம் நண்பர்களே, இன்றைய Baakiyalakshmi சீரியலில் நடந்த பரபரப்பான சம்பவங்களை விரிவாக பார்க்கலாம். சுதாகரின் ரெஸ்டாரண்ட் தொடர்பான சூழ்ச்சி, பாக்யாவின் திடீர் முடிவு மற்றும் இனியாவின் கல்யாணத்தில் ஏற்பட்ட திருப்பங்கள் குடும்பத்தில் பரபரப்பை ஏற்படுத்தின. சுதாகர் பாக்யாவின் ரெஸ்டாரண்டை முழுமையாக தனது பேரில் மாற்ற திட்டமிடுகிறார். கோபி ரெஸ்டாரண்ட் மேனேஜ்மெண்ட் பாக்யா மற்றும் இனியா பேரில் இருக்க வேண்டும் என்று கூறி சுதாகரின் திட்டத்தை மாற்றுகிறார். பாக்யா அக்ரிமெண்ட் படித்து கையெழுத்து போட வேண்டும் என்று கூறினாலும் கோபி மற்றும் செழியன் அவரை அழுத்தி உடனே கையெழுத்து போடச் செய்கிறார்கள். இதனால் பாக்யா அக்ரிமெண்டில் கையெழுத்து போடுகிறார். மறுபக்கத்தில் ஆகாஷ் இனியாவை இழக்கிறதற்கான வருத்தத்தில் இருக்கிறார். செல்வி, நீ படித்து மேலே வர வேண்டும், இனியாவை விட நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என்று ஆறுதல் கூறுகிறார். ஆனால் ஆகாஷ் தனது மனநிலையை சமாளிக்க முடியாமல் தவிக்கிறார். மண்டபத்தில் நிதிஷ் தனது நண்பர்களுடன் பேசும்போது, இந்த கல்யாணம் என் அப்பாவின் திட்டம், ரெஸ்டாரண்ட் எங்கள் பேரில் வர வேண்டும் என்பதற்காக இந்த கல்யாணத்தை ஏற்பாடு செய்தோம் என்று கூறுகிறார். மேலும், இந்த கல்யாணம் எனக்கு பிடித்திருந்தால் வாழ்வேன், இல்லையெனில் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறுகிறார். இதனை வெளியே இருந்து கேட்கும் எழில் கோபத்தில் நிதிஷை அடித்து, என் தங்கையின் வாழ்க்கையை நீங்கள் விளையாட முடியாது என்று கூறுகிறார். எழில் நிதிஷின் உண்மையை அனைவருக்கும் வெளிப்படுத்த பாக்யா இந்த கல்யாணம் இனி நடக்காது என்று உறுதியுடன் கூறுகிறார். சுதாகர் மற்றும் நிதிஷ் போலீசால் கைது செய்யப்படுகிறார்கள். பாக்யா ஆகாஷ் தான் இனியாவுக்கு சரியான வாழ்க்கை துணை என்று கூறி அவர்களை ஒன்றாக சேர்க்க முடிவு செய்கிறார். ஆனால் ஆகாஷ், நான் முதலில் படித்து கலெக்டராக வேண்டும், அதற்கு பிறகுதான் இனியாவை திருமணம் செய்கிறேன் என்று கூறுகிறார். சுதாகர் மற்றும் நிதிஷ் மீண்டும் பிரச்சனையை உருவாக்குவார்களா? பாக்யாவின் முடிவு குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்துமா? இந்த கேள்விகளுக்கு பதில் நாளை எபிசோடில் தெரிந்து கொள்ளலாம். இதுதான் இன்றைய Baakiyalakshmi சீரியலின் முக்கியமான சம்பவங்கள். மேலும் சுவாரஸ்யமான திருப்பங்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.